தமிழகத்தில் நாற்பது தொகுதிகளில் வெற்றியடைந்தாலும் அதிர்ச்சியில்தான் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். ஒட்டுமொத்தமாக டெல்லிக்கு தூக்குவதற்கான ஏற்பாடுகள் பாஜகவினர்கள் செய்து வருகிறார்களா? நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தல் முடிவுகள் பெரும்பான்மை பாஜகவும் பெறவில்லை, காங்கிரசும் பெறவில்லை. இதன் காரணமாக கூட்டணி உதவியுடன் மத்தியில் ஆளக்கூடிய கட்சி எது என்று பார்க்கும் பொழுது நிச்சயமாக காங்கிரசுக்கு வாய்ப்புகளே கிடையாது. தற்பொழுது என்டிஏ கூட்டணி மோடி தலைமையில் மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பது உறுதியாகிவிட்டது. இரண்டு கட்சிகள் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருந்த ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடு மற்றும் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் இவர்கள் இருவரும் தற்பொழுது மோடிக்கு ஆதரவுகளை தெரிவித்து விட்டார்கள். தற்பொழுது எது நடக்கக்கூடாது என்று ஸ்டாலின் நினைத்தாரோ அது நடந்துவிட்டது. மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன், டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஜாமீனில் வெளிவந்தவுடன் மூன்றாவது முறை பாஜக ஆட்சி அமைந்துவிட்டால் அடுத்து அவர்களது முதன்மையான நோக்கம் இந்தியா கூட்டணியில் உள்ள மிக முக்கியமான கட்சியின் தலைவர் கைது செய்யப்படுவார். குறிப்பாக தென் மாநிலத்தை குறிவைக்கக்கூடிய வகையில் ஸ்டாலின் அவர்களது கைது இருக்கும் என்று மேடையில் ஓப்பனாகவே பேசியிருந்தார். இந்த சூழ்நிலையில்தான் அவர் சொன்னபடி மூன்றாவது முறையும் பாஜக மத்தியில் ஆட்சி அமைத்துவிட்டது. குறிப்பாக ஸ்டாலின் அவர்களது கைது நடவடிக்கை உடனடியாக நடைபெறுமா? ஏன் இன்று இரவு கூட அவரது வீட்டில் புகுந்து டெல்லியில் உள்ள அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஆதாரத்துடன் கைது செய்யப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏனென்றால் தமிழகத்தில் நாற்பது தொகுதிகளை பெற்றாலும் எந்த ஒரு பயனும் இல்லை. எதிர்க்கட்சியாகத்தான் கருதப்படுகிறது இந்தியா கூட்டணி. பெரும்பான்மையை நிரூபிக்க தவறியதன் காரணமாக, வெற்றி வாய்ப்பை இழந்ததன் காரணமாக மூன்றாவது முறை மக்களால் தற்பொழுது கூட்டணி ஆதரவுகளோடு மீண்டும் பாஜக ஆட்சியை அமைக்கிறது. மிகப்பெரிய ஒரு சிக்கலில் ஸ்டாலின் அவர்களது நிலைமை. தற்பொழுது கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டால் அமைச்சரவை மாற்றம் செய்யப்படும். இல்லை என்றால் பாஜகவிடம் சரணடைவது எப்படி சந்திரபாபு நாயுடு மற்றும் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் சரணடைந்தார்களோ அதுபோல் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பாஜகவிடம் சரணடைவாரா என்ற பல கேள்விகளும் எழுப்பப்படுகிறது. ஆனால் பாஜகவிடம் திமுக ஒருபோதும் அடிபணியாது. கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டால் நிச்சயமாக தமிழகத்தில் மாற்றங்கள் நிகழும். அதிமுக கவலைக்கிடமாக போய்விட்டது. பாஜக எதிர்க்கட்சியாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இதன் மூலமாக வருங்காலத்தில் தமிழகத்தில் பாஜகவின் ஆளுமை அதிகமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழகத்தை பொறுத்தளவிற்கு ஸ்டாலின் அவர்களது கைது நடவடிக்கை மத்தியில் பாஜகவின் ஆட்சி அமைந்தவுடன் வீடு புகுந்து ஸ்டாலினை கைது பண்றாங்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.